வாழ்க தமிழ் வளர்க இங்கிலீஷ் ஊத்திட்டு இல்ல டீக்கில விடா நல்ல பஞ்சு மிட்டாய் மாதிரி மீசையில முடி மண்டையில முடி ரொம்ப நாளா உங்ககிட்ட ஒண்ணு கேக்கணும் ஆசை என்ன ராஜா ஒரு ஒரு போட்டோவிலையும் தோட்டம் மறைவு தோட்டம் மறைவுன்னு இருக்க நீங்க உயிரோட தானே இருக்கீங்க குட் கொஸ்டின் அதாவதுடா ஒவ்வொரு கட்சியிலையும் சேர்றப்ப அதுக்கு பேரு தோட்டம் அந்தந்த கட்சியை விட்டு விளகுறப்ப அதுக்கு பேரு மறைவு அதை தாண்டா ரொம்ப சார்பா இருக்கேன்

புரட்சிகரமா எழுது கூட படிக்கலைய கொஞ்சம் இளமை கனவுகள் அனிதாவின் அந்த புறம் கட்டில் சொர்க்கம்

நீங்க இந்தியாவிலேயே ஒரு பெரிய அரசியல் புரோக்கர்னு கேள்விப்பட்டிருக்கேன் ரொம்ப தேங்க்ஸ் அப்படியா அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் தம்பி இந்த புக் அப்புறம் நான் ஃப்ரீயா வச்சுக்கலாமா தாராளமா வச்சுங்க சார் மாசம் மாசம் ஃப்ரீயா வேற அனுப்பிங்க பத்து புக்கு அனுப்பிடுங்க ரொம்ப தேங்க்ஸ் தம்பி ரொம்ப தேங்க்ஸ் ஐயோ நான் என்ன செய்வேன் ஐயா அந்த இளமை கனவுகள் புஸ்தகத்தை மட்டும் எனக்கு கொஞ்சம் கொடுக்குறீங்களா போடாமடியே ஐயா உங்க பிறந்தநாள் அதுமா உங்களுக்கு எப்படி சூப்பர் சுல்லின் பேர் வந்து நான் தெரிஞ்சு காசப்படுறேன் என்னுடைய ஆசை மட்டும் இல்ல நம்ம தமிழ் மக்களோட ஆசையும் கூட அதுதான் எனக்கு தற்புகள் செய்யலாம் பிடிக்காது அதாவது இந்த மாதிரி கேள்விக்கு எல்லாம் பதில் சொல்றேன் நான் வந்திருக்கேன் ஒன்ன மாதிரி நாயெல்லாம் எதுக்கு பக்கத்துல வச்சிருக்கேன் வாய தரும் சொல்றா என்ன வேலைக்கு சேர்ந்து ஒரு மாசம் தான் தலைவா உன் வாழ்க்கை வரலாறு பத்தி எனக்கு எப்படி தெரியும் தலைவா நான் எடுத்து கொடுக்குறேன் அடிச்சு விடுறா ஆளக்கா எங்க தலைவருக்கு அப்பா அம்மா வச்ச பேரு எங்க தலைவருக்கு அப்பா அம்மா வச்ச பேரு சுருளி சுருளி

நம்ம தமிழ்நாட்டுக்கு அதிக அதிகாரம் கிடைக்கிறதுக்கு உங்க யோசனை என்ன சார் குட் கொஸ்டின் எல்லாரும் ஒரு நிமிஷம் இது எந்த நாட்டுடைய மேற்பு குட் ஆன்சர் இப்ப இந்த டெல்லி கவர்மெண்ட்ல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய முழு அதிகாரமும் பக்கத்துல இருக்கக்கூடிய ஊபி மாப்பி காப்பி ராஜஸ்தான் பீகார் இவங்க எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அனுப்புறாங்க கடைசியில் என்ன காரணம் டிஸ்டன்ஸ் இப்ப டெல்லி இங்க இருக்கு தமிழ்நாடு அதல பாதத்தில் தொங்கிக்கிட்டு இருக்கு தூக்குன மாதிரி அப்படியே பண்ணி டெல்லிக்கு பக்கத்துல வச்சிட்டம்னா அவன் கொடுக்கக்கூடிய முழு அதிகாரத்தை முதலாளர் நம்ம வாங்கிக்கிட்டு மிச்சமதியை பூரா பக்கத்துல இருக்கணும் பூரா கொடுக்கலாம் இத பைத்தியக்காரன்னு சொல்யா ஹலோ இப்பத்தான நம்மாலும் அவர் பேருக்கு தான் முதலமைச்சர் எனக்கு தான் இனிமே தமிழ்நாட்டை கூறு போட்டு வித்துற மாட்டேன் திருப்பதி எல்லாம் தமிழ்நாடு ஸ்டேட் இல்லையா நீ என்ன சுத்த அரசியல் தெரியாத அதெல்லாம் கேரளா

உட்கார்ந்து பேசுவா பேசுவோம் நான் இப்ப எதுக்காக வந்திருக்கேன் தெரியுமா உன்னாலத்தானே தெரியும் காவேரி இருக்கே காவேரி ஏதோ அந்த மகளிர் அணி செயலாளுறா அதுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருச்சு வயசு நாற்பத்தஞ்சு உங்களுக்கு அதுக்கும் ஒத்து வராது அது ஒரு சரியான குஷினாடா எதை பத்தி பேச வந்தால் எதை பேசிட்டு காவேரி நீரை பத்தி பேச வந்தா சார் அதைத்தான் தடுத்து விட்டாச்சே திருப்பி மூடணுமா ஐயைய பேசவும் விட மாட்டேங்கிறேன் பேசாமையே இருக்க மாட்டேங்கிறாங்க என்ன நீங்க மல்கோத்ரா தெரியுமா மல்கோத்ரா தெரியாது எனக்கு தெரியும் அவருக்கு ஏகப்பட்ட மாட்டிக்கிச்சு ஆம்பூர் பக்கம் தான் காவேரி தண்ணிய வராது எப்படி வரும் வர வைக்கணும்ல வர வைக்கணும்ல அதுக்கு தான் நான் வந்திருக்கேன் எங்க இது என்ன பஸ் ரூட்டா கண்டன் இடத்துல வர வைக்கிறதுக்கு சார் அந்த ஃபேக்டரியில இருந்து வரக்கூடிய கழிவு நீர்னால அந்த சுற்றுப்புற பகுதி பூரா நாறுகின்ற ஒரே காரணத்துக்காக கவர்மெண்ட்ல இருந்து இந்த ஃபேக்டரி மூட சொல்லி உத்தரவு வந்திருக்கு மூடிருங்க மூட விடப்படாத இல்ல சார் அங்க இருந்து வரக்கூடிய காவி நீரை அப்படியே ஃபேக்டரி பக்கம் லேசா திருப்பி விட்டீங்களா ஃபேக்டரியில இருக்க தோள போற அலசிக்கிறவங்க கழிவு நீர் அப்படியே நீரோட நீரா போயிடும் ஃபேக்டரி மூட வேண்டியதுல இதுக்கு நீங்க உதவி பண்ணனும் நான் ஆமா என்ன முடியாது முடியாதா முடியாது நல்லா பாத்து சொல்லுங்க நல்லா தான் பார்த்து சொல்றேன் முடியாது பயமே இல்லையா யாருக்கும் பயப்பட மாட்டேங்கி ஐம்பத்தி ஆறு ஐயோ எந்த நம்பர் சொல்லுங்க நம்பர் பயப்படுறீங்க சொல் <laughs> இதிலி பகவான் மொத்த பணமும் வச்சிருக்கான் ரொம்ப நன்றி நம்மளுக்கு காவேரி வரா நதியாவும் வரா இது நதியா வருதா நதியா நடிச்சுட்டு பம்பாக்கி போயிருச்சுங்க பகவான் என்னது நதியா அம்பூர் வரான்னு சொல்லிச்சு இவரு மாத்தி சொல்லுது வாயில வசம்ப வச்சு சும்மா அறியா முதல்ல சார் அவன் என்ன சொல்ல வர்றான்னா காவேரி நதிய காவேரி நதியாங்கிறான் வர்ற வழியில தமிழ் எல்லாம் சொல்லிக் கொடுத்து கூட்டிட்டு வர கூடாது சொல்லி குடுத்து கூட்டி வந்து ஆட்சி கவுந்து போயிருங்கிற பயத்துல தான் சீக்கிரம் கூட அந்த பயம் எனக்கு இருக்கு பகவான் இது மொத்த பணத்தையும் ஒரு பக்கமா அடிச்சு வச்சிருக்கோம் ஒரு பக்கம் அடிச்சிருந்தா அது செல்லார் ஏன் ரெண்டு பக்கமா அடிச்சிருக்கணும் ஐயோ மறுபடியும் தமிழ்ல தகராறு பண்றாங்க ஒரு பக்கமா நோட்டை அடுக்கி வச்சிருக்கேன்னு சொல்றதுக்கு அடிச்சு வச்சிருக்கேன்னு சொல்றோம் அப்படியா சரி விடுங்க இந்த மாதிரி போட்டி ஒண்ணுதானா இல்ல மொத்த ரெண்டு சரி ஒண்ணு எனக்கு வந்துருச்சு ஒன்னு உங்களுக்கு அப்புறம் வேற ஒரு பாட்டி இருந்தா சொல்லுங்க உளுந்தூர் பக்கமே காவேரி கொண்டு சூப்பர் எனக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு லீவு வேணும் ரெண்டு நாளைக்கு லீவா லீவ் எடுத்துட்டு போய் அப்படியே என்ன போற கிழட்டு பூதேவி எதுக்கு லீவு உங்க அம்மாவை பார்க்கணும் என்னது எங்க அம்மாவை பார்க்க போறியா எங்க அம்மாவை பார்க்க நீ யாரா நீ யார் நீ ஒரு காம கொடூரன் அஞ்சரைக்குள்ள வண்டி ஏங்கிட்டிய செக்ஸ் புத்தகம் கிட்ட டேய் எங்க அம்மாவை எந்த கண்ணோட்டத்தோட பார்க்க போறேன்னு எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா நீ யாரா எங்க அம்மா பார்க்க நீ யார் வா அரசியல் பண்ணி பிடைக்கூடிய புரோகிரத்துள்ள கூட இதுக்கெல்லாம் தெரியாம தான் கேட்கிறேன்

ரிச்சா வண்டியில கடத்திட்டு போய் டூரிண்ட் ஆயிஸ் பார்க்க வச்சு ரேப் பண்ணிருக்க அந்த ரேப்புக்கு பிறந்தவனானடா நானு ஏ வாயால ஒண்ணே எப்பற அப்பா கூப்பிடுவே எப்படி கூப்பிடு ஏ மூஞ்ச ஏ மூஞ்சல புடிச்சாரா ஏ மூஞ்சே ஏண்டா அறிகிற போனா போகுது பெத்த பிள்ளையாச்சேன்னு பார்த்தா வாடாங்கற ஓடாங்கற என்னடா நடந்துட்டு இருக்கற மீசை பிடிச்ச முருகே நான் கசாப்பு கடையில வேலை பார்த்தவண்டா வெட்டி கொண்டு முடுவோம் படுவா பெறாகிய நீ என்னடா லீவு கொடுக்கிறது நானே எடுத்துக்கற அஞ்சு நாளைக்கு லீவு ஒரு அஞ்சு நாளைக்கு லீவு போடா கையப்புறம் போடா சொல்ல சொல்லல போடா போடா டேய் பெரியவர்களே தாய்மார்களே இங்கே கூடி இருக்கின்ற சான்றோர்களே சபையோர்களே உங்களுக்கெல்லாம் ஒரு முக்கிய அறிவிப்பு கலப்பணம் கலப்படம் கலப்பணம் எங்கும் கலப்படம் எதிலும் கலப்படம் பாலுக்கும் தண்ணிக்கும் கலப்படம் எண்ணெய்க்கும் எண்ணெய்க்கும் கலப்படம் கல்லுக்கும் நெல்லுக்கும் கலப்படம் மாவுக்கும் மண்ணுக்கும் கலப்படம் இப்படி எங்கு பார்த்தாலும் கலப்படம் இந்த கலப்படத்தை நிறுத்த வேண்டும் என்ற காரணத்திற்காக பல இடங்களில் பல போராட்டங்கள் நடத்தி வந்தேன் ஆனால் இந்த போராட்டத்தை கண்டு ஆளுங்கட்சிக்காரர்கள் மசியவில்லை இன்று நான் மசி வைப்பேன் இதே இடத்திலே தீக்குளிப்பேன் சாவே நான் செத்த பின்பாவது நீ வரப்போற வருங்கால சமுதாயத்தினர் கலப்படம் இல்லாத உணவை தின்று நீண்ட ஆயுள் வாழ வேண்டும் என் கட்சியை வளர்க்க வேண்டும் என்னை பற்றி புகழாரம் பாட வேண்டும் இதுதான் எனது ஆசை எங்க

அவசரப்படாத நான் சாதனை பத்தி எல்லாம் எவ்வளவு பண்ணப்போ